Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். Follicular study அப்படின்றது ஒரு பேசிக்கான ட்ரீட்மெண்ட். Follicular study பற்றி மோஸ்ட்லி வந்து ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ தான் நீங்கள் வந்து ட்ரை பண்ண சீரியஸாக ஆரம்பிச்சிருக்கீங்க, இல்லை ட்ரீட்மெண்ட் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கவங்க அப்படின்றவங்களுக்கு Follicular study பற்றி கிளியராக தெரியாது என்னன்ட்டுன்னு. ஸோ Follicular study எத்தனை ஸ்கேன் எடுப்பாங்க, இது என்ன ப்ரொசீஜர், எத்தனை மாதம் இதை கண்டினியூவாக பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எவ்வளோ அமௌண்ட்டு செலவாகும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். Follicular study அப்படின்றது என்னென்னா பேசிக்கான ஒரு ட்ரீட்மெண்ட். அதாவது ப்ரெக்னென்ட் தள்ளி போகுதுன்றவங்களுக்கு டாக்டர் பண்ணக்கூடிய ஒரு பேசிக்கான ஒரு ட்ரீட்மெண்ட் Follicular study. Follicular அப்படின்றது என்னென்னா ஒன்றும் கிடையாது, கருமுட்டை. நம்மளோட எக் இருக்குல்ல, பெண்களுக்கு அந்த ஓவலேஷன் அப்போ எக்கு ரிலீஸ் ஆகும். அப்போ நீங்கள் கணவரோட சேர்ந்துருந்தீங்கன்னா ப்ரெக்னென்ட் ஆவீங்க, ஸ்பெர்மும் எக்கு மீட் ஆச்சுன்னா. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஃபாலிகுல்ன்றது அந்த கருமுட்டை. அதை வந்து ஸ்டடி பண்ணுறது, அது எப்படி இருக்குது, அது என்ன சைஸ் இருக்குன்னு அதை வச்சு தெரிஞ்சுட்டு ப்ரெக்னென்ட் ஆக வைக்கிறது தான் Follicular study. இதுதான் சிம்பிளானது. இந்த Follicular study என்ன பண்ணுவாங்கன்னா, டாக்டர் வந்து எக்கு க்ரோத் ஆகிறதுக்கு டேப்லெட் கொடுப்பாங்க, எக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கு இன்ஜெக்ஷன் போடுவாங்க. ஒரு ரெண்டு நாள் டேட் சொல்லி இன்றைக்கி எக் ரிலீஸ் ஆயிரும், இன்றைக்கி நாளைக்கு நாலு கழிச்சு சேர்ந்துருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பேபி வந்து ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட் வந்து கொடுப்பாங்க. இதுதான் Follicular study. எத்தனை ஸ்கேன் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Follicular study கிட்டத்தட்ட ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்கேனாவது மினிமம் வந்து பண்ணுவாங்க. ஒரே ஸ்கேனில் Follicular study okay பண்ணுறது ரொம்ப ரேர் தான். இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு பீரியடான ரெண்டாவது நாள் மூணாவது நாள்லேருந்து அஞ்சு நாளைக்கு மாத்திரை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு Follicular study கொடுப்பாங்க. பீரியட் ஆனோடனே தான் Follicular study போகணும், எப்பயுமே தெரிஞ்சுக்கோங்க. பீரியடான ரெண்டு மூணு நாளில் போனீங்கன்னா மாத்திரை கொடுப்பாங்க. அந்த மாத்திரையை அஞ்சு நாள் ஆறு நாள் இந்த மாதிரி கொடுப்பாங்க, டோஸ் பொறுத்து. அதுக்கப்புறம் கொடுத்துட்டு பதினோராவது நாள் வாங்கன்னு சொல்லுவாங்க. மோஸ்ட்லி பதினொன்று பன்னெண்டாவது நாளில் தான் டாக்டர் வர சொல்லுவாங்க. ஒன்பது பத்து நாளில் வர சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அந்த எக்கு வளர்கிறதுக்கு ஒரு பதினோரு பன்னெண்டு நாள் ஆகும். அந்த மாதிரி நீங்கள் போகும்போது கொஞ்சம் ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பெண்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த பதினொன்று பன்னெண்டுலேயே பார்த்திங்கன்னா எக்கு வந்து அந்த குறிப்பிட்ட எம்எம் வளர்ந்துரும். எக்கு எவ்வளோ வளரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு பதினெட்டு அதில் இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் எம்எம் அது வரைக்கும் வந்து எக்கு வளரணும். சென்டிமீட்டர் சொல்லணும்னா one point five one sorry one point seven one point eight சென்டிமீட்டர்லேருந்து two point two centimetre வரைக்கும் அந்த எக்கு வந்து இருக்கும். அதை வந்து ஸ்கேனில் பார்ப்பாங்க. பதினொன்று பன்னெண்டு போகிறீங்கல்ல, அந்த ஸ்கேனில் பார்த்துட்டு இந்த சைஸ் வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா டாக்டர் வந்து எக் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஊசி போட்டுட்டு ரெண்டு நாள் சேர்ந்துருங்கன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு ஸ்கேன் தான் எடுப்பாங்க. ஆனால் எல்லாருக்கும் பதினோரு பன்னெண்டாவது நாள்லேயே எக்கு வளராது. ஒரு குறிப்பிட்டு பதிமூணு தான் இருக்குது, பன் பதினாலு தான் இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா டாக்டர் வந்து திரும்ப என்ன பண்ணுவாங்க, ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து வர சொல்லுவாங்க. ரெண்டு மூணு நாள் கழித்து போகும்போதும் திரும்ப ஸ்கேன் பார்ப்பாங்க. ஏன்னா அந்த எக்கு சைஸ் வளர்ந்துருக்கா, அதே சைஸ் இருக்கா, இல்லை சுருங்கியிருக்கா அப்படின்றதுக்காக. ஸோ ஒரு பதினாலாந்தேதி பதினஞ்சாந்தேதி போகிறீங்க அப்படின்னா அப்போ ஸ்கேனில் பதினெட்டு எம்எம் இருக்குது, சாரி எயிட்டீன் எம்எம் இருக்குது அப்படின்னா டாக்டர் வந்து உங்களை வந்துட்டு இன்ஜெக்ஷன் போட்டு ரெண்டு நாள் சேர்ந்துருக்க சொல்லிடுவாங்க. ஸோ ரெண்டு ஸ்கேன் ஆச்சு. இன்னும் சில டாக்டர் என்ன பண்ணுவாங்கன்னா இது சொல்லிட்டு முடிச்சிருவாங்க, மாத்திரை கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க, நாள் தள்ளி போனால் வாங்க, இல்லை ப்ரெக்னென்சி பாசிட்டிவ் ஆனால் வாங்கன்னு.
சில டாக்டர் என்ன பண்ணுவாங்கன்னா திரும்ப இந்த இந்த ஸ்கேன் பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்க, ரிலீஸ் ஆயிடுச்சான்னு பார்க்க வர சொல்லுவாங்க. இந்த இது அப்படியே கரு நின்றுக்கிருச்சு, அதாவது ஓவுலேஷன் இன்ஜெக்ஷன் போட்டிருக்கோம், ஆனால் ஓவுலேஷன் ஆயிருக்கா ஆகலையான்றதையும் பார்ப்பாங்க. அப்போ ரெண்டு நாள் கழிச்சு வரும்போது அந்த எக்கோட சைஸ் வந்து சுருங்கி கம்மி ஆயிருக்குன்னா ஓவுலேஷன் ஆயிருக்குன்னு அர்த்தம். அந்த எக்கு அதே சைஸில் இருக்குது இல்லை பெருசாக இருக்குன்னா ஓவுலேஷன் ஆகலை, அப்போ திரும்ப இன்ஜெக்ஷன் போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபாலிகுலர் ஸ்டடியில் ஒன்றுலேருந்து ரெண்டு மூணு ஸ்கேன் வரைக்கும் எடுப்பாங்க. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபது இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் எக் ரிலீஸ் ஆகாமல் இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க, மூணு நாளைக்கு ஒரு தடவை ஸ்கேன் பண்ணிகிட்டே இருப்பாங்க, நாலு ஸ்கேன் கூட எடுப்பாங்க. அது ரொம்ப ரேரு. ஸோ ஒரே ஸ்கேனில் follicular study எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு கம்மி, நாலஞ்சு ஸ்கேன் போகிறதுக்கும் வாய்ப்பு கம்மி. ஸோ பொதுவாக எவ்வளோ ஸ்கேன் எடுப்பாங்கன்னா ரெண்டு ஸ்கேன் மூணு ஸ்கேன் வந்து எடுப்பாங்க. ரெண்டு மூணு இதுலேயே பார்த்திங்கன்னா follicular study முடிஞ்சிடும். ஸோ அமௌண்ட் எவ்வளோ ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கேனுக்கு four hundred five hundred follicular ஸ்டடிக்கு charge பண்ணுறாங்க. இப்போ நார்மலாக பண்ணக்கூடிய ஸ்கேன் வந்து கூட வரும். நீங்கள் வெறும் அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் ஃபஸ்ட் டைம் போகிறீங்க கர்ப்பப்பைக்கு அப்படின்னா, இது வந்து இந்த follicular ஸ்டடியில் ரெண்டு மூணு ஸ்கேன் எடுக்க வேண்டியது இருக்குன்றனால ஒரு ஒரு ஸ்கேனுக்கும் ஆயிரம் தொள்ளாயிரம் சார்ஜ் பண்ணாமல் கம்மி பண்ணி தான் சார்ஜ் பண்ணுறாங்க நிறைய ஹாஸ்பிட்டலில். இது நிறைய பேர் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சிஸ்டர்ஸ் சொன்னதை வச்சு தான் நான் சொல்கிறேன். ஸோ நானூறுலேருந்து ஐநூறுரூபா சார்ஜ் பண்ணுவாங்க ஒரு ஸ்கேனுக்கு. அப்போ மூணு ஸ்கேன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆயிரத்தி ஐநூறுரூபா. அது போக மாத்திரை ஊசி இதெல்லாம் ஒரு ஐநூறு ஆயிரரூபா வரும். ஸோ அதிகபட்சம் follicular study பண்ணுறதுக்கு ஒரு மாதத்துக்கு எவ்வளோ ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மீடியமான ஒரு ஹாஸ்பிட்டல்னால் ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து மூணாயிரம் ஆகும். நான் சொல்கிறது ரொம்ப எக்ஸ்பென்ஸ் இல்லாமல் ஓரளவு ஒரு மிடில் ஸ்டேஜில் இருக்க ஹாஸ்பிட்டலில் ரெண்டாயிரத்துலேருந்து மூணாயிரத்துக்குள்ளே follicular study வந்து பண்ணுவாங்க. இதே இது நீங்கள் கொஞ்சம் வந்துட்டு கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கக்கூடிய பெரிய ஹாஸ்பிட்டலில் போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் சார்ஜ் வந்து ஃபைவ் தௌசண்ட் அந்த மாதிரி ஆகும். ஏன்னா அவங்க வந்து ஸ்கேனுக்கு அதிகமாக சார்ஜ் பண்ணுவாங்க. அவங்க கொடுக்கக்கூடிய டேப்லெட்ஸுமே பார்த்திங்கன்னா காசு அதிகமான டேப்லெட் கொடுப்பாங்க. ஸோ ஒரு மீடியமாக ஒரு follicular study பண்ணுறதுக்கு ரெண்டாயிரத்துலேருந்து மூணாயிரத்துக்குள்ள ஆகும் ஒரு மாதம் ஒரு follicular study பண்ணுறதுக்கு. இப்போ நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு நான் எனக்கு வந்து ரெமிடிலாம் எனக்கு வேணாம், எனக்கு நான் வந்து நேச்சுரலாக ப்ரெக்னென்ட் ஆகிற அளவுக்கு எனக்கு முடியல, எனக்கு நான் ட்ரீட்மெண்ட் போனாலும் பரவாயில்ல, சீக்கிரம் குழந்தையாகணும் அப்படின்றவங்களுக்கு மாதம் மாதம் அந்த follicular study வந்து பண்ணுவாங்க. ஸோ ஒரு எத்தனை மாதம் வரைக்கும் கண்டினியூவாக பண்ணலான்னா அஞ்சு ஆறு மாதம் வரைக்கும் கூட கண்டினியூவாக follicular study பண்ணுவாங்க. சிலருக்கு வந்து உடம்பு ஒத்துக்காது, இந்த follicular study பண்ணும்போது இன்ஜெக்ஷனு மெடிசனு ஹார்மோன் டேப்லெட்னால சிலருக்கு வந்து இது ஒத்துக்காம ஆகும். மற்றபடி உங்களுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி ஊசி போடுறது மாத்திரை எடுக்கிறதுலாம் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னா எனக்கு மணியும் பெரிய பிரச்சனை கிடையாது அப்படின்றவங்க நீங்கள் வந்து follicular study பண்ணலாம், தப்பு கிடையாது. நிறைய பேர் follicular study பண்ணி ப்ரெக்னென்ட் ஆகிறாங்க. நான் வந்து follicular ஸ்டடிலாம் ட்ரீட்மெண்ட்டு வந்து நான் வந்து ஒரு இதாக ட்ரீட்மெண்ட் பண்ணி கொஞ்சம் குழந்தை பிறக்க விருப்பம் இல்லை அப்படின்லாம் நினைக்காதீங்க.
அதுவும் ஒரு மெ ஒன் கைண்ட் ஆஃப் மெத்தட் தான். நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு இதுதான் பிரச்சனை, எனக்கு இதுதான் தெரியுது, எனக்கு இந்த ரீசனால தான் குழந்தை தள்ளி போகுதுன்னு உங்களுக்கு தெரியுது அப்படின்னா அதை சரி பண்ணிவிட்டு நீங்கள் நேச்சுரலாக ப்ரெக்னென்ட் ஆயிடலாம். அதுக்கு சொன்ன நான் சொன்ன மாதிரி நேச்சுரலாக ட்ரை நம்ம கொஞ்சம் எஃபர்ட் போடணும், ரெமிடி எடுக்கணும், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி கொஞ்சம் எஃபர்ட் போடணும். பட் அது போட முடியாத சூழ்நிலைன்றவங்க Follicular study பண்ணலாம், தப்பே கிடையாது. நிறைய பேர் Follicular studyன்றது வேர்ல்டு ஃபுல்லாக ஒரு ஃபர்டிலிட்டிக்கு பண்ணக்கூடிய ஒரு பேசிக் ட்ரீட்மெண்ட் தான். அதை நினச்சி நீங்கள் பயப்பட வேணாம். ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ. Follicular study பண்ணவங்க என்ன சாப்பிட்ணும், எப்படி இருக்கணும், அந்த இன்ஜெக்ஷன் போகிறதுக்கு முன்னாடி எப்படி இருக்கணும், பின்னாடி இருக்கணும், ஓவ அந்த Follicular study பண்ணுறவங்க என்றைக்கு ப்ரெக்னன்சி டெஸ்ட் பண்ணணும், எப்படி சிம்டம்ஸ் இருக்கும், இது எல்லாத்த பற்றியும் நான் வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் வேணுன்னா யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள். இதுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.